உலகின் மிக சிறிய தீவாக இருந்தாலும் அதிகப்படியான மக்களை கொண்ட தீவாக உலகின் நம்பர் ஒன் தீவு அப்படின்ற, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தீவுகள்ல வாழக்கூடிய மக்களை காட்டிலும் மிக சிறிய தீவா இருந்தாலும் அதிகப்படியான மக்கள் அந்த தீவுல வாழ்றாங்க. அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது அந்த அதிசயமான தீவு பத்தின தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பதை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலகின் மிகச் சிறிய தீவில் அதிகமாக மக்கள் வாழக்கூடிய தீவாக இருக்க காரணம் என்ன அப்படின்ற முழு விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு தீவுகள் இருக்கு. அப்படி எல்லா தீவுகளையும் மக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட்ல பாதி அளவு இருக்கக்கூடிய, அதாவது அரை ஏக்கர் அப்படின்னு சொல்றாங்க. வெறும் அரை ஏக்கர் சொன்னா நம்ம தமிழ்ல சொல்ல போனா ஐம்பது சென்ட் சொல்லுவாங்க. வெறும் ஐம்பது சென்ட்ல இருக்கக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வீடுகளை கட்டி வாழ்றாங்க. சோ இந்த தீவு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஏரியா இருக்குது. ஆப்பிரிக்காவோட ஏரி விக்டோரியா ஏரி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த விக்டோரியா ஏரியில தான் இந்த தீவு இருக்கு. இந்த தீவு அங்க இருக்கிறது முக்கியமான காரணம் ஏன் மக்கள் அதிகப்படியா அங்க போயிருக்காங்க கேட்டீங்கன்னா, அந்த தீவுல இருந்து ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா நாம கடலுக்கு போய் மீன் பிடிக்க முடியும். மீன்பிடி தொழிலின் காரணமாகவே அதிகப்படியான மக்கள் வந்து அங்க போயிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனை என்ன அந்த தீவுலன்னு கேட்டீங்கன்னா, இந்த தீவு இரண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கிறதா ஒரு முக்கியமான பிரச்சனை. ஏன்னா ஆப்பிரிக்கால நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா உகாண்டாவும் அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய கென்யாவும். இந்த உகாண்டாவா கென்யாவா அவங்களோட எல்லை பகுதி தான் இந்த தீவு இருக்கு. இந்த தீவு முழுக்கும் பாத்தீங்கன்னா வெறும் பாறையால் இருக்கும். ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட்ல பாதி அளவு தாங்க அந்த தீவு. அந்த பாதி அளவும் வெறும் பாறையா தான் இருக்கும். அந்த பாறை மேல முழுக்க முழுக்க இந்த பிக்சர் நீங்க பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த அளவுக்கு கூடாரத்தை அமைச்சு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆயிரம் பேருக்கும் மேல வசிக்கிறாங்க. அவங்களோட முக்கியமான தொழில் மீன்பிடி தொழில். இந்த மீன்பிடி தொழிலுக்காக வசிக்கிறாங்க. அதாவது கென்யால இருந்தும் மக்கள் இருக்காங்க, உகாண்டால இருந்தும் மக்கள் இருக்காங்க. ஸோ ரெண்டு நாட்டுக்குமே இது எந்த நாட்டுக்கு சொந்தம் அப்படின்ற ஒரு பிரச்சனையை வந்து இப்ப வரைக்கும் ஸ்டில் now இப்ப ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு. உனக்கு எனக்கு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் மக்கள் இரண்டு நாட்டு மக்களும் அங்க வசிக்கிறாங்க. இந்த தீவுல ஏன் மக்கள் அதிகப்படியா போனாங்க, எதுக்காக இந்த மீன்பிடி தொழிலுக்காக அந்த தீவுல மக்கள் இருக்காங்க அப்படின்ற காரணத்தை கேட்டீங்கன்னா, அங்க நைல் பீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷ வித்த ஒரு மீன் வந்து வகை வந்து இருக்கு. இந்த மீனோட விலை எவ்வளவு கேட்டீங்கன்னா இப்போ இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முந்நூறு டாலர், அதாவது நம்ம இந்திய மதிப்புல இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு ரூபாய் ஒரு கிலோ. ஒரு கிலோ இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. அப்ப சொல்ல வேண்டியது இல்லை. அதனாலதான் ரெண்டு நாட்டுல இருந்து உகாண்டாவில இருந்தும் ஆஹ் கென்யாவில இருந்தும் மக்கள் போட்டி போட்டுக்கிட்டு அந்த தீவுல போய் வசிக்கிறாங்க. அங்கிருந்து ஈஸியா போனா ஆழ்கடலுக்கு போய் அந்த மீனை பிடிக்க முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஒரு கிலோ இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல விற்கக்கூடிய இந்த மீனை பிடிக்கிறதுக்காக தான் இரண்டு நாட்டு மக்களும் அந்த தீவுல வந்து அவங்களுடைய வீடுல அமைச்சிருக்காங்க. அந்த தீவுல இருக்கக்கூடிய சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த தீவுல வந்து பாத்தீங்கன்னா நாலு பார் இருக்குங்க. பாருக்கு பஞ்சம் கிடையாது, நாலு பார் இருக்கு. ஏன்னா அதிகப்படியா மக்கள் வந்து அதான் லைக் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் நாலு பார் அங்க இருக்கு.
ஒரே ஒரு மெடிக்கல் இருக்கு. அதாவது பாதுகாப்பு, இவங்களுக்கு எதனா மீனவர்களுக்கு அடிபட்டாலோ காயம் ஏற்பட்டாலோ அவங்கள சரி செய்யறதுக்காக ஒரு மெடிக்கல் இருக்கு. இது இல்லாம அவங்க வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு ஷாப் வந்து அங்க நார்மலா ஒரு ஷாப் இருக்கு. அவ்வளவுதான் அந்த தீவுல இருக்கக்கூடியது. இரண்டு நாட்டு இராணுவமும் அந்த தீவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே அங்க வந்து ஆஹ் சங்கமிக்கிறதா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதிகப்படியான நீர் பரப்பு ஒரு நாட்டுக்கும் அந்த நிலப்பரப்பு ஒரு பகுதியில் இருக்கு. ஆனா அது எல்லையில இருக்கிறதுனால கண்டிப்பா அது ரெண்டு நாட்டுக்குமே சொந்தம் அப்படின்ற விஷயத்தினால தான் இன்று வரைக்கும் உகாண்டாவும் கென்யாவும் அந்த நிலப்பரப்பு வந்து ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அனுபவிக்கிறாங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா அங்க பவர் சிஸ்டம் கிடையாது, கரண்ட் அந்த தீவுல கிடையாது. ஸோ இரு இருட்டுச்சு சொன்னா இருட்டாதான் இருக்கும். முழுக்க முழுக்க சோலாரை பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இருட்டை வந்து போக்கிக்கிறாங்க, வெளிச்சத்தை ஏற்படுத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா அவங்களோட முக்கியமான நோக்கம் அந்த மீன் பிடிக்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். அந்த நைல் பீச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மீன் அதிக விலை கிடைக்கிறதுனாலையும் அதிக மதிப்பு மிக்க மீனா இருக்கிறதுனாலையும் இதுக்காகவே அங்க மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே இருக்காங்க. நான் ஆயிரத்துக்கு மேல சொன்னேன் இல்லைங்களா, அது அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மீன் பிடிக்கிறதுக்காகவே அதிகப்படியான மக்கள் அங்க போட்டு போறதும் வரதுமா இருக்காங்க சொல்றாங்க. ஸோ அதிகப்படியான காசு வந்து அவங்களுக்கு கிடைக்குது. இது ஒரே காரணத்துக்காக, அதாவது ஒரு கால்பந்து கிரவுண்டை விட சின்னதா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வசிக்கிறாங்க, வீடு கட்டி இருக்கிறாங்க. இரண்டு நாடுகளும் அந்த இடத்துக்கு சொந்தம் கொண்டாடுறாங்க. இந்த உலகிலேயே இரண்டு நாடுகளுக்கும் சொந்தமா இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு, அதிகப்படியான மக்கள் வசிக்கக்கூடிய தீவுன்னு பாத்தீங்கன்னா அது நாம போட்ட அந்த மிக்கிங்கோ தீவு தான். இந்த உலகத்தின் மிக சிறிய தீவாகவும் அதிகப்படியான மக்கள் வசிக்கக்கூடிய தீவா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே அதிகப்படியான மக்கள் வசிக்கக்கூடிய மிக சிறிய தீவு எந்த தீவு அப்படின்னு கேட்டா மிக்கிங்கோ தீவு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட தகவல் உங்க பர்சன்ட் தேவைப்படுச்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் உங்களுக்கு நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோ. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒரு சப்ஸ்கிரைபுக்கு உங்கள் சார்பாக ஒவ்வொரு மறக்காம தெரிவிச்சு மீண்டும் நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.